நான் தான் Saudi Murugan. இன்றைக்கி என்ன வேலைன்னா, பேரிச்சை ம மரத்துக்கு ஓகேவா, அதை சுற்றி பாத்தி கட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி பாத்தி கட்டி அது உள்ளே வந்து ஆட்டோட அந்த ஆட்டம் புழுக்க இதெல்லாம் போட்டு இன்னைக்கு தண்ணி விட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், காமிக்கிறேன் சரிங்களா. நான் ஹவுஸ் டிரைவராக இருக்கும்போது சின்ன சின்ன வேலைகள் ஓகேவா, வீட்டில் வேலை இல்லாதப்போ இந்தமாதிரி வேலை கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சிட்ருக்கேன். பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் வந்து பேரிச்சம்பழம் மரம். ஏன்னா இப்போ அடுத்த மாதம் அதில் காய் காய்க்க வர டைம் அது பாருங்கள். அதனால் எங்கள் ஓனர் அம்மா வந்து சொன்னாங்க, இது வந்து பாத்தி அடித்து ரவுண்டு போட்டு பண்ணிவிட்டு ஆட்டு பண்ணையிலேருந்து ஆட்டை முழுக்க கொண்டு வந்து போட்டு இதில் கொட்டி வச்சு தண்ணி விடுன்னு சொன்னாங்க. பாருங்கள், தெரியுங்களா ஆட்டம் முழுக்க? பாருங்கள், ஆட்டம் முழுக்க தெரியுதுங்களா? இது எல்லாமே ஆட்டம் முழுக்க தான். பாருங்கள், பேரிச்சம்பழம் மரத்துக்கு பாருங்கள் ஆட்டம் முழுக்க பாருங்கள். ஏன்னா அடுத்த மாதம் அந்த மரம் காய் காய்க்க போகுது. பாருங்கள் எப்படி இருக்கு.